வணக்கம், RED நியூஸ் செய்திகளுக்காக நான் லாவண்யா. வங்கக்கடலில் திட்வா புயல் காரணமாக அதிக கனமழை எச்சரிக்கை. பொன்னேரியில் தயார் நிலையில் நெடுஞ்சாலை துறையினர். நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் களத்தில் இறக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தகவல். வங்கக்கடலில் திட்வா புயல் உருவாகியுள்ளது. இந்த புயலால் தமிழக கடற்கரை ஓர மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதுபோல் அதிகப்படியான கனமழை பெய்தால் அதனால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் தமிழக அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதி கடற்கரை ஓரம் அமைந்துள்ளது. இதனால் இங்கு அதிக கனமழை பெய்தால் பெரும் பாதிப்பு ஏற்படும் நிலை உள்ளது. இதனை சமாளிக்க கோட்ட பொறியாளர் சிற்றரசு தலைமையில் உதவி கோட்ட பொறியாளர் சித்தார்த்தன், இளநிலை பொறியாளர் பரந்தாமன் அடங்கிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தயார் நிலையில் வைத்துள்ளனர். இந்த புயல் கரையை கடந்தால் அதன் காரணமாக பெரும் பாதிப்புகள் ஏற்படும். மேலும் மரங்கள் விழுந்து சாலைகளும் துண்டிக்கப்படும். எனவே பொன்னேரி, மீஞ்சூர், காரனோடை, கவரப்பேட்டை மற்றும் மெதூர் ஆகிய பகுதிகளில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் பதினைந்து ஜேசிபி இயந்திரங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் களத்தில் இறக்கப்பட்டுள்ளனர். மேலும் பொன்னேரி ரயில்வே மேம்பாலம் கீழே உள்ள சாலையில் கனமழை காரணமாக மழைநீர் தேங்கி போக்குவரத்து பாதிக்கப்படாமல் இருக்க நெடுஞ்சாலைத்துறையினர் ஐம்பது எச்பி திறன் கொண்ட ராட்சத மோட்டார் மூலம் தண்ணீரை வெளியேற்றும் பணியை முடக்கிவிட்டுள்ளனர். மின்சாரம் தடைப்பட்டாலும் மழைநீரை அகற்றும் பணிகள் பாதிக்கப்படாமல் இருக்க ஜெனரேட்டர் பொருத்தப்பட்டுள்ளது. கனமழையால் பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க நெடுஞ்சாலைத்துறையினர் தயார் நிலையில் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.